இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித சனி பெயர்ச்சி. அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த சனிப்பெயர்ச்சி வந்து நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் செய்கின்றார். அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசியினுடைய சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் எழுபத்தி ரெண்டு அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அச்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார் திருமூலர். சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்திமின் ஏத்தினால் ஈசன் அருள் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவர செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். அதனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலிருந்து எக்கால் உனைத்துளவும் எழுத்தரு புத்தி உனைப்பை ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன சனிப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். Rishabam பொங்கு சனி யோகம். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட ஆதாய பாவத்தில் அவருக்கு மிகவும் உகந்த இடத்தில் இடம்பெறுகிறார். மாபெரும் பலமே. ஏனென்றால் ஆதாயமாகிய பதினொன்றில் அல்லவா சனி சஞ்சரிக்கிறார். இயற்கையிலே இவர் உங்களுக்கு யோகாதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி என்ற அந்தஸ்தை பெற்றவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகக்கூடிய அந்த அதிமுக்கியமான பாவமாகிய பலனில் சஞ்சரிப்பது பிரமாமான பலன் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் மிக சூப்பர்.
இது பொங்கு சனி யோகம் உங்களுக்கு தான் முதன்மை. அதற்கடுத்து பணம். தங்களுக்கு சனீஸ்வரன் ஏற்கனவே தர்ம கர்மாதிபதி, ராஜயோக கிரகம், இவர் பதினொன்றில் இடம்பெற்றிருக்கிறார். இது வந்து எப்படின்னா பருத்தியே புடவையாக காய்த்த மாதிரி. ஆக பெண்வழி அல்லது வந்து சேர வேண்டிய சொத்துக்கள், நிலுவைகள், கடன்கள் இதெல்லாம் உங்களுக்கு சீராகி உங்களிடத்துல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அந்த பண தொய்வுகள் நீங்கிவிடும். உங்களுக்கு நல்ல விதமாக வந்தடையக்கூடிய நல்ல செலவுகளை மேற்கொண்டு தனக்கும் தன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வீர்கள். ஸ்பெக்குலேஷன் அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவிலே தொழில் முதலீடுகள், ஆடை ஆபரணங்கள், அழகு பொருட்கள், விருப்பமான பொருட்களை வாங்குவது, சொத்துக்களை முதலீடு செய்வது, உங்கள் வாக்கு, எழுத்து, பேச்சு, அணுகுமுறை, பதவி, பவர், இப்படி பல இவற்றால் பயணங்கள். கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் கூட ஒரு நிலுவையில் சீராகி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களோ பணமோ வந்து சேர்ந்துவிடும். ஆக எந்த வகையிலும் சுப இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை செய்து தன்னை தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் பயனுடையதாக செய்துக்குவீர்கள். குடும்பம், பிரிந்தவர்கள் இணைவது, பிள்ளைகளின் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள், தம்பதியர்கள் தாம்பத்தியங்கள் எல்லாம் சந்தோஷமே. அதிர்ஷ்டமுடைய குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பும், மன வாழ்க்கையில் தடை பிரச்சனை இருந்தவர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியும் மகிழ்ச்சிக்குரிய சம்பவங்களும் ஏற்படும். விட்டு பிரிந்தவர்களோட இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நெடுநாள் திருமணம் ஆகாதவர்களுக்கும் அந்த காரியங்கள் கைகூடும். வீட்டில் சில விசேஷங்கள், விழாக்கள், பூஜைகள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் களை கட்டக்கூடியதாக இருக்கும். குடும்பம் கௌரவம் அந்தஸ்தோடு பங்கம் வராமல் பார்த்துக் கொள்வீர்கள். பெரியவர்களுடைய ஆசியும் உண்டு. மனைவி மக்களோடு சந்தோஷமான பயணங்களும் இருக்கும். மழலை செல்வங்களால் மகிழ்ச்சிகளே. மாணவர்கள் எந்த வகை படிப்புகளாக இருந்தாலும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய படிப்பு தான். அனுபவம், பரிசு, பாராட்டு, பட்டங்களை பெற்றுவிடுவீர்கள். பகுதி நேரமான உங்களுடைய எந்த முயற்சியும் கூட ஈடேறும். படிப்பு துறையில் மட்டுமல்ல, தனக்கு திருப்தியான வேலைகள், ஸ்காலர்ஷிப், அரசாங்க உதவிகள், வெளியிடங்களுக்கு அல்லது வெளிநாடுகளில் தங்கி படிக்கும் வாய்ப்பு, நல்லதொரு படிப்பை முடித்தவர்களுக்கு பணிகளும், சிலருக்கு கூட்டு முயற்சிகளும், தொழில்களும், பொது வாழ்க்கையும், சில நிகழ்ச்சிகளும், வினாடி வினாக்களில் கூட விருதுகளும் சான்றிதழ்களும் உங்கள் உங்களுடைய திறமையை அரங்கேற்றம் செய்து எதிர்காலத்திற்குரிய நல்ல ஒரு விஷயமாக நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. தொழில் எந்த வகை தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றமே. குறிப்பாக உற்பத்தி செய்வது, ஸ்டாக்கிஸ்ட் ஏஜென்சி, லீசிங், எக்ஸ்போர்ட், இந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு ஏற்றமே. அது மட்டுமல்ல, உங்கள் தொழிலில் வந்து அரசாந்த சலுகைகள், உங்கள் ஆவணங்களை பரிசீலித்து குறைந்த முதலீடுகளில் பணங்கள் வருவது, அவற்றை தொழிலில் செய்வது, சப்சிடிகளை பெறுவது, இன்சூரன்ஸ் மூலமாக நல்ல லாபங்களை பெறுவது, நல்ல வேலையாட்கள், நவீன எந்திரங்களை கொண்டு தனது தொழிலை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாற்றிக்கொள்வது மற்றும் ப்ராஜெக்டுகள், வெளியூர் வெளிநாடுகளில் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் யாவும் நன்கு கைகூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு நிரந்தர பணியாகும். எதிர்பார்த்த வேலைகள் கூட நல்லா கைகூடும். ப்ரமோஷனுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நல்லதொரு பொறுப்புகளோ அரசோ அல்லது தனியார் நிறுவனமோ இதில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு உங்கள் ஆலோசனையால் உயர் அதிகாரிகளுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நன்மைகள் உண்டு. வாகனம், மருத்துவம், இன்சூரன்ஸ் இந்த வகை கூட லோன்கள் கிடைத்து நீங்கள் விருப்பமானதை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய முக்கிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தன்னுடைய தொழில் மூலமாக சரியாக தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன.
மற்றும் விவசாயிகள் நஞ்சை புஞ்சை எந்த வகை பயிர்களாலும் சிலருக்கு தொழில்கள் நன்கு அமையும். பண்ணை பராமரிப்பு, ஃபார்ம் ஹவுஸ், கால்நடைகள் இதன் விருத்திகள் எல்லாம் நல்ல விதமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் சில நிறைவேறும். சில நவீன கருவிகள் அரசு துணை கொண்டு வாங்கி உங்கள் உற்பத்தி எந்த வகையிலும் பெருக்கிக் கொள்வீர்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய சரக்குகளும் நல்ல விலை போய்விடும். ஆக நாலா விதத்திலும் கூட உங்கள் பொருட்களுக்கு கிராக்கிகள் இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு எந்த வகை படைப்புகளிலும் நீங்கள் சாதனை செய்வீர்கள். அது நாடகமோ திரைப்படமோ வெளியில் உள்ள பேச்சுக்களோ செயல்களோ அவை யாவுமே உங்களுக்கு பரிசு பாராட்டுக்கள் தான். உங்களுடைய ஆசை எந்த வகையிலும் நிராசையாக போகாமல் அவை நன்கு கைகூடும். கௌரவ பதவிகள் வந்து சேரும். நெருக்கடியான கடன்கள், பண பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் ஏற்படும். அதிமுக்கிய நபர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அரசியல் இருப்பவர்களுக்கு லஞ்ச லாவண்யம், தடை சட்டங்கள் யாவும் நீங்க பெற்று உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த துறையில் வந்துவிடக்கூடும். கட்சிகளின் மேலிடத்தில் முக்கியஸ்தருடைய நம்பிக்கைக்கு உரியவராக நடந்து கொள்வீர்கள். பினாமிகளால் பிரயோஜனமே, பரிசு பாராட்டுகளும் உண்டு. ஜோதிடம், எண்கணிதம், அதாவது எண்கணித ரீதியில் சனீஸ்வரருடைய அமைப்புகளை இப்போது பார்ப்போம். உங்கள் பிறப்பு தேதி, எண்கள், உங்கள் பெயரமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், இந்த முக்கிய ஆவணங்கள். இதில் பதினொன்று, முப்பத்தி ஐந்து, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஐந்து இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியது எதுவும், அத்துடன் பி, அதாவது போலீஸ் வரக்கூடிய அந்த பி, குச்சி P, U N E X F இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய நபர்கள், நாடு, நகரம் மற்றும் உங்கள் உடைமைகள் யாவும் அதிர்ஷ்டமே. வாஸ்துபடி சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு இந்த திசையில் இருக்கக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலம், தொழில்நிலைகள் யாவும் எந்த ஒரு முயற்சிகளும் பயணங்களும் எதுவாக இருந்தாலும் ஓரளவு ஆதாயங்களாகவும் அதிர்ஷ்டமுடையதாகவும் அமையும். கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும் உங்களுக்கு இந்த பொங்கு சனியே சிறப்பாக இருக்கின்றன. இருந்தாலும் அவர் வக்கரமாகின்ற பொழுது சற்று சில பாதிப்புகள், பலவீனங்கள், பணவிரயங்களை தரலாம். அதனால் படிப்பு, திருமண இந்த விஷயங்களுக்கு உதவுவது, கடவுளுடைய வழிபாடுகள், படங்களை அல்லது நல்ல கருத்துக்களையும் வழிகாட்டிகளை இவற்றை பிரிண்ட் செய்து பிறருக்கு கொடுப்பது, ஐம்பத்தோரு ஸ்படிக மாலை கொண்ட அல்லது ஐந்து முக ருத்ராட்சம் அல்லது மரகத பச்சை ஸ்டோன் இவற்றை அணிவது, பூஜிப்பது நல்லது. சுதர்சன எந்திரம் அல்லது துளசி செடி வைத்து பூஜிப்பது, பௌர்ணமி விரதம், சரஸ்வதியினுடைய விரத வழிபாடுகள், சொர்ண ஆகர்ஷண பைரவர் விரதம், ஏகாதசி பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்வது, சேத்திர பாலபுரம் என்று நாகை மாவட்டத்தில் இருக்கிறது, அங்கே சென்று அவரை வழிபடுவதும், சொர்ணாகர்ஷண பைரவரை ஆடுதுறையில் சென்று வழிபடுவதும், ரிஷபாவனாகிய வேதாரண்யம் சென்றவரை வழிபடுவதும், அங்கே குளத்தில் அல்லது சேது சமுத்திரத்தில் நீராடி வழிபடுவதும், திருமிச்சு லலிதாம்பிகையும் திருத்தணி முருகனையும் தேரழுந்தூர் பரிமள ரெங்கனையும் ஒன்று சேர வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் பொங்கு சனி இன்னும் சிறப்புடையதாக இருக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.